ஹாய், நம்ம Ganesh sasikala YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம குட்டியா ஒரு கமெண்ட் போடுங்க. பாய்.
நான் சேத்தியாத்தோப்பு என்ற கிராமத்தில் வசிக்கிற பொண்ணு. அங்கே மருத்துவ வசதியோ கல்வியோ இல்லை. அதை கனவுல கூட பார்க்க முடியாது. பிரசவம் போதெல்லாம் பல பெண்கள் இறந்து போவாங்க. அதில் என் அம்மாவும் ஒருத்தவங்க. என்னை அவங்க கையால் வாங்குற பாக்கியத்தை கூட அவங்க பெறலை. என்னை முத முதல்ல தான் கையால் ஏந்தியதுன்னா அது என் அப்பா தான். சொல்லப்போனால் அவர் ஒருத்தர் மட்டும்தான். நான் ஒரு பொண்ணாக பிறந்துட்டேன், பிறக்கும் போதே அம்மாவை விழுங்கிட்டேன்னு உறவினர்கள் எல்லாரும் குறை சொன்னாங்க. அதனால எல்லாருமே கவலைப்பட்டாங்க. அதுக்காக என் அப்பா இன்னொரு கல்யாணம் செஞ்சுக்கணும்னு வற்புறுத்துனாங்க. ஆனால் என் அப்பா அதை மறுத்துட்டார். என் தாத்தா பாட்டிலாம் என் அப்பாவை இன்னொரு கல்யாணம் செஞ்சு வைக்க சம்மதிக்க வைக்கணும்னு என்னென்னமோ விஷயம் எல்லா விதத்துலேயும் முயற்சி எடுத்து அறிவுபூர்வமான விஷயத்தெல்லாம் கூட சொன்னாங்க. ஆனால் என் தாத்தா பாட்டிக்கு ஒரு பேரன் வேணுமா, அதுக்காக என் அப்பா இன்னொரு கல்யாணம் செஞ்சுக்கணும்னு கட்டாயப்படுத்தினாங்க. அப்படி என் அப்பா இன்னொரு கல்யாணம் செஞ்சுக்கலனா அவரை ஒதுக்கி வச்சிடுவோன்னு சொல்லி பயமுறுத்துனாங்க. ஆனால் என் அப்பா அதெல்லாம் கொஞ்சம் கூட நினைக்காம தயங்காம கையில் சல்லி காசு கூட இல்லாமல் என்னை மட்டும் கையில் ஏந்திக்கிட்டு இந்த மாநகரத்துக்குள்ள அவர் குடியேறினார். வாழ்க்கை ரொம்ப சிரமமாக தான் போச்சு. ராப்பகல் பார்க்காம என் அப்பா கடுமையாக உழைச்சி என்னை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டாரு. நான் விரும்பி சாப்பிட்ற சாப்பாட்டெல்லாம் திடீர்னு அவருக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லுவார். அதுக்கான காரணம் என்னன்னு எனக்கு அப்பா புரியல. நான் அந்த தட்டில் இருக்க ஒரு துண்டு சாப்பாடை சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக தான் அவர் அப்படியெல்லாம் சொல்லியிருக்காருன்றதே நான் பெரியவளாக வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் சக்திக்கு மீறிய வசதியெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. எல்லா விதத்துலேயும் எனக்கு துணையாக இருந்தார். GSK foundation நடத்துகிற பள்ளி என் அப்பாவுக்கு ஒரு புகலிடம் கொடுத்து சிறப்பு செஞ்சிருக்கு. இன்னொரு மிகப்பெரிய விஷயத்தையும் அந்த பள்ளி செஞ்சிருக்கு. ஆமாம், நான் அந்த பள்ளியில் சேர்ந்து படிக்கிறதுக்கு கொடுத்த வாய்ப்பு தான் அது. அம்மானாலே அன்பு அரவணைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என் அப்பா பொருத்தமானவர் தான். அம்மானாலே இரக்கமிக்கவர்னு சொல்லுவாங்க. என் அப்பா அதுக்கும் பொருத்தமானவர் தான். அம்மானாலே தியாகின்னு சொல்லுவாங்க. நிச்சயமா என் அப்பா அதையும் ஆக்கிரமிக்கிறவர் தான். சுருக்கமாக சொல்லணும்னா அம்மா அப்படின்ற ஒருத்தவங்களோட வடிவம் அன்பு, பராமரிப்பு, தியாகம், இரக்கம் இதெல்லாம் நான் இந்த உலகத்திலே என் அப்பா தான் மிகச்சிறந்த தாய் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அன்னையர் தினத்தில் இந்த மண்ணில் மிகச்சிறந்த பெற்றோராக இருக்கிற என்னுடைய அப்பாவுக்கு என் வாழ்த்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த GSK foundation பள்ளியில் தோட்டத்தில் வேலை செய்கிற அவரு தான் என்னுடைய அப்பா. அவரோட பொண்ணு தான் நான் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறதுல நான் பெருமை அடைகிறேன். இதை வாசிக்கிற என்னோட ஆசிரியை எனக்கு நல்ல மதிப்பெண் தரமாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் தன்னலமற்ற என் அப்பாவுக்கு யாரோ ஒருத்தவங்க தர ஒரு சின்ன அன்பளிப்பாக இந்த கட்டுரை இருக்கும்னு நான் நம்புகிறேன்.